உங்களுக்கு இன்றைக்கி இன்னும் ஒரு விஷயம் சொல்லி தரப்போகிறேன். என்ன விஷயம்னு சொன்னால், நீங்கள் ஃபோன் பாவிச்சு கொண்டிருக்கும்போது உங்களுக்கு நிறைய கூகுளில் இருந்து விளம்பரங்கள் வந்து கொண்டிருக்குது. அதை எப்படி ஸ்டாப் பண்ணுறேன்னு தெரியலையா? வாங்க சொல்லித்தரேன்.
உங்களோட ஃபோனில் செட்டிங் போங்க. செட்டிங் போன பிறகு அப்படியே கீழே அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கூகுள்ன்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அந்த கூகுளை டச் பண்ணுங்கள். கூகுளை டச் பண்ணிங்கன்னா உங்களோட இமெயில் அட்ரஸ் மேலே காட்டும். அந்த இமெயில் அட்ரஸில் ஒருக்கா டச் பண்ணுங்கள். இமெயில் அட்ரஸை டச் பண்ணிங்கன்னு சொன்னால் மேனேஜ் your Google account ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஒருக்கா டச் பண்ணுங்கள். ஓகே, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பக்கத்தில் பாருங்கள், டேட்டா அண்ட் ப்ரைவசின்ற ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் அப்படியே கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கீழே நேராக கீழே வாங்க. வந்தீங்கன்னா பாருங்கள், my add சென்டர்ன்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அது ஒன்றில் இருக்குது. இந்த ஃபோன்லேயே இது ஒன்லாம் இருக்குது. அதை ஆஃப் பண்ணி விடுங்க. அதில் பாருங்கள், இந்த மேலே பாருங்கள், ஃபோன் அதை டச் பண்ணிட்டா ஆஃப் பண்ண கேட்கும். அதை ஆஃப் பண்ணி போட்டு கீழே பாருங்கள், இந்த
நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு கூகுளில் இருந்து ஒரு நாளும் நீங்கள் தேவையில்லாத இந்த விளம்பரங்கள் மெசேஜ்கள் வராது. இதை செஞ்சு வச்சுக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு மேலே தகவல் வேணுமெண்டா என் அக்கௌண்ட் இருக்கு, கீழே லிங்கில் போடுறேன். கட்டாயம் இந்த அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க.